அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நம்ம அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு குர்பான் கொடுக்கக்கூடியவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள், அதை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்ம அனைவர்களுக்கும் குர்பான் கொடுக்கக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தருவானாக. எல்லோருடைய குர்பானையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஆமீன். நஹமது வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர். ஸதகல்லாஹுல் அலீம். வகான நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் கான லஹு சஅத்துன் வலம் யுதஹி ஃபல்யுக்ரிபன்ன முஸல்லானா வஇன் சாஅ யஹூதியன் வஇன் சாஅ நஸ்ரானியன் அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால சங்கையான துல்காதா மாதத்திலே கடைசி வாரத்தில் இருக்கிறோம். இன்னும் இரண்டு மூணு நாட்களிலே ஹஜ்ஜு மாசத்தை நாம் எல்லாம் அதை எதிர்பார்த்து நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஹாஜி பெருமக்கள் ஹஜ்ஜுக்கு தயாராக கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹுவே அவங்களுடைய பயணங்களை லேசாக செய்து அவங்களுடைய எல்லா கடமைகளும் சரிவர ஆரோக்கியத்துடனே திருப்தியான முறையிலே ஹஜ்ஜு கடமைகளை முடிக்கக்கூடிய தௌஃபீக்கை ஹாஜி பெருமக்களுக்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. அந்த ஹஜ்ஜுடைய கடமைகள் நம்ம எல்லோருக்கும் அல்லாஹ் தந்து கிருபை செய்வானாக. நம்ம அனைவருடைய குர்பானையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். குர்பான் கொடுக்கக்கூடியவங்களுக்கு ஏராளமான நன்மைகள் இருக்கிறது. அதிலே நம்ம குறிப்பாக நம்ம ஒரு பதிமூணு நன்மைகளை சிறப்புகளை எடுத்து நம்ம பார்க்க போகிறோம். ஏராளமான சிறப்புகள் இருக்குது. அதில் குறிப்பாக ஒரு பதிமூணு சிறப்பு அதே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். மன் தமஸ்ஸக பி சுன்னத்தி இந்தல் ஃபஸாதில் உம்மத்தி ஃபலஹு அஜு மிஅத ஷஹீத். ஃபசாதான காலத்திலே, ஃபித்னாக்கூடிய காலத்திலே எவர் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னத்தை எடுத்து நடத்து நடக்கின்றார்களோ அவங்களுக்கு நூறு ஷஹீதுடைய கூலி கிடைக்கும் என்று உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத்தந்தாங்க.
அப்படிப்பட்ட உயர் உயர்ந்த சுன்னத்து தான் குர்பானுடைய சுன்னத்து. நம்மெல்லாம் நிச்சயமாக சத்தியமாக எல்லோரும் குர்பான் கொடுக்கக்கூடிய உலகத்திலே துல்ஹஜ்ஜு பத்து பதினொன்று பன்னெண்டு நாட்களிலே குர்பான் கொடுக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நூறு ஷஹீதுடைய கூலி அல்லாஹ் தருவார். குர்பானுக்கு மட்டுமல்ல, நம்முடைய எல்லா சுன்னத்தான நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தான தாடி வைப்பது, தொப்பி போடுவது, நம்ம சுன்னத்தான தொழுகை தொழுவது, என்னென்ன துவா இருக்குதோ அனைத்தும் நம்ம செய்கின்ற பொழுது நூறு ஷஹீதுடைய கூலி கிடைக்கும். அதில் மிக சிறப்பான ஒரு கூலி என்பது சொன்னால் குர்பானுடைய சிறப்பு. அந்த குர்பானுடைய சிறப்பு இந்த ஃபசாதான காலத்தில் நாம் எல்லாம் அந்த உயர்வான சுன்னத்தை செய்யும் மூலமாக நூறு ஷஹீதுடைய கூலி அல்லாஹ் நிச்சயமாக தருவான். அல்லாஹ் எல்லோருக்கும் அந்த குர்பானுடைய சிறப்பு அல்லாஹ் தருவானாக. இரண்டாவதாக சஹாபா பெருமக்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இந்த குர்பான் சொன்னா என்ன என்று கேட்ட பொழுது சுன்னத் அபி இப்ராஹிம், இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய சுன்னத்தாக இருக்கிறது. மாலனா ஃபி உலகியா, அந்த உலகிய குர்பானால் நமக்கு என்ன நன்மை என்று கேட்ட பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, குல்லு ஷஅரின் ஹசனா, குல்லு குல்லு ஷஅரத்துன் ஹசனா, ஒவ்வொரு ரோமத்துக்கும் நன்மை இருக்கிறது. ஒவ்வொரு ரோமத்துக்கும், ஆடில் எவ்வளோ ரோமம், மாட்டில் எவ்வளோ ரோமம், ஒட்டகத்தில் எவ்வளோ ரோமம், அப்போ அந்த ஒவ்வொரு ரோமத்திலையும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்மை இருக்கிறது. பத்து நன்மை அல்லாஹ் எழுதுகிறான், பத்து தீமைகளை அல்லாஹ் நமக்கு மன்னிக்கின்றான், பத்து தரஜாக்களை அல்லாஹ் உயர்த்தி தருகின்றான். இது இரண்டாவது சிறப்பாக இருக்கிறது. மூணாவது சிறப்பு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித் தருகின்றார்கள், அல்லிமு நஹாயாக்கும் ஃபமின்ஹா அலா சிராத்தி மத்தாயாக்கும். குர்பான் பாறைகளை நீங்கள் என்ன செய்ய இறக்கப்படுங்க, அது சிராத்து முஸ்தகீம பாலத்தில் கடக்கக்கூடிய வாகனமாக இருக்கிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தாங்க. மூணாவது சிறப்பு. அந்த மூணாவது சிறப்பு என்ன? அந்த குர்பானி பிராணிகளை நம்ம என்ன செய்யணும், கண்ணியமாக அதை பார்த்துக்கணும். ஏன்னு சொன்னால் சிராத்து முஸ்தகீமில் நம்மளை எடுத்து கொண்டு செல்லக்கூடிய வாகனம் முஸ்தகீம் பாலத்தில், சிராத்து முஸ்தகீம் பாலத்தில் எப்படிலாம் நடப்பாங்க நடப்பாங்க ஓடுவாங்க, இன்னும் மெதுவாக நடப்பாங்க, அப்படி விழுகிற மாதிரி போவாங்க. அந்த மாதிரி அந்த பாலத்தில் முடியை விட கூர்மையான அந்த பாலம், அதில் மின்னல் வேகத்தை நமக்கு கொண்டு செல்லக்கூடிய வாகனம். அந்த சிறப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்பானுடைய சிறப்பில் நமக்கு தர்றான். மூணாவது சிறப்பாக இருக்கிறது. நாலாவது சிறப்பு, கானத்துலகு ஹிஜாபு மினன்னார். அந்த குர்பான் கொடுப்பதன் மூலமாக நரகத்தில் பாதுகாப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தர்றான். நரகத்தினுடைய பாதுகாப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்பானுக்குரிய சிறப்பை நமக்கு அல்லாஹ் வழங்குவானாக. ஐந்தாவது சிறப்பு, மீசான் என்ற திராசில எழுபது இரட்டி மடங்காக சிறப்பு, அந்த கனமாக கொம்போட குழம்போட அந்த பிராணி வந்து மீசானுடைய தராசில பாரமாக நமக்கு எழுபது மடங்கு பாரமாக ஆக்கி கொடுக்கும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ். இன்னஹு யுஜாபு தமிஹா ஃபமின்ஹு மீசானிஹி சபஈன தியஃபா. அந்த மீசான் தராசில எழுபது மடங்கு நன்மை அதிகரிக்க செய்யக்கூடிய அந்த குர்பானுடைய பிராணி நமக்கு நாளை மறுமையிலே வரும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். இது ஐந்தாவது சிறப்பு. ஆறாவது சிறப்பு சொல்கின்றார்கள். அலி ரலியல்லாஹு தஆலா அவங்க அவங்க வாயிலாக சொல்கின்றார்கள், நம்ம பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா, மாடாக இருந்தால் ஐம்பதனாயிரம் ரூபா, அறுபதாயிரம் ரூபா, எழுபதாயிரம் எல்லாம் கொடுத்து நம்ம வந்து குர்பானி பிராணிகளை வாங்குகிறோம். அதை லேசாக நினைக்காதீங்க. அந்த பணங்காசு உஹுது மலை அளவை விட நன்மை தரக்கூடிய நன்மையான விஷயமா இருக்குது என்று அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நமக்கு சொல்லித் தருகின்றார். நம்மெல்லாம் வாங்கக்கூடிய அந்த பணங்காசு, ஆடு வாங்கினா பதினைந்தாயிரம், இருபதாயிரம், இருபத்தி ஐயாயிரம், மாடு வாங்கினா ஐம்பதனாயிரம், அறுபதாயிரம், எழுபதாயிரம், இதெல்லாம் சர்வசாதாரணம் நினைக்காதீங்க. நாளை மறுமையில உஹுது மலை அளவை விட அந்த சிறப்பு கூடிய நன்மை அங்கே வரும், அதை விட அதிகமாக நன்மை அங்கே கிடைக்கும் என்று அலி ரலியல்லாஹு அலிநாயகம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். ஆறாவது சிறப்பு. ஏழாவது சிறப்பு, ஆடு மாடுகளை நம்ம வாங்கக்காக வேண்டி கிளம்புகின்ற பொழுது ஒவ்வொரு எத்துக்கும் ஒவ்வொரு நன்மைகள், பத்து நன்மைகள் எழுதப்படுகிறது, பத்து தீமைகளை மன்னிக்கப்படுகிறது, பத்து தர்ஜாக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்த்தப்படுகின்றான் என்றும் இமாம் பெருமக்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். ஏழாவது சிறப்பாக. எட்டாவது சிறப்பு, ஆடு மாடு அதுகளை நம்ம வந்து மேய்க்க கொண்டு வரோம், தண்ணீர் காட்டுறோம், அதை பற்றி பேசுகிறோம், இதெல்லாம் தஸ்பீயாக நமக்கு நன்மைகள் அதிகப்படுத்துகிறது என்று இமாம் பெருமக்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். எல்லாம் தஸ்பீயாக நமக்கு வருகிறது. அதை பார்த்தாலே அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த் என்று தக்பீர் சொல்ல வேண்டும் என்று கூட ஹதீஸில் நம்ம எல்லாம் அறிந்து வைத்திருக்கிறோம். அப்படிப்பட்ட சிறப்பு தஸ்பீயாகவே நமக்கு அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்து விடுகின்றான். ஒன்பதாவது சிறப்பு, சுன்னத் அபி இப்ராஹிம், உயர்வான சுன்னத் நபீனா இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் உடைய சுன்னத்து. அந்த அப்படிப்பட்ட ஒரு சுன்னத்து நம்ம ஹயாத்தாக்கு நன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒன்பதாவது சிறப்பாக நமக்கு தர இருக்கிறான். இது ஒன்பதாவது நன்மை. பத்தாவது நன்மை, அந்த அறுக்கக்கூடிய இடத்துல நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து தக்பீர் ஓதி அந்த குர்பான் அறுக்கின்றோம். அந்த நேரத்தில் உலகத்துள்ள ம மரஞ்செடி கொடியெல்லாம் நமக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடுகிறது என்று இமாம் பெருமக்கள் எழுதி வைத்திருக்கின்றார்கள். ஆனால் ஏராளமான பேர்கள் கூட்டு குர்பான் கொடுக்கின்றார்கள். எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியில் கறி வாங்க கவனி செல்கின்றார். அப்படி இருக்கக்கூடாது. அறுக்கக்கூடிய இடத்தில் நம்ம எல்லாம் ஹாஜராக இருக்கணும். இது தக்பீர் சொல்லணும், நியத்தில் நம்ம நாடணும்.
நான் வாஜிபான அந்த குர்பானை நான் நியத்து வைக்கிறேன், சாஃபியாக்கள் இருந்தால் சுன்னத்தான இந்த குர்பானை நான் நியத்து வைக்கிறேன்னு சொல்லி நம்ம அந்த நியத்து வச்சு அந்த இடத்துல அந்த அந்த கூட்டத்தில் நம்ம எல்லாம் இருந்தோம்னு சொன்னால் உலகத்தில் உள்ள எல்லா மரஞ்செடி கொடிகள்லாம் நமக்காக வேண்டி பிரார்த்தனை செய்கிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். அதாவது பதினொன்றாவது நன்மை, ஒரு சொட்டு ரத்தம் பூமியிலே படுகிறது, நம்முடைய பாவமெல்லாம் மன்னிக்கப்படுகிறது. மீதமுள்ள எவ்வளவு ரத்தங்கள் நன்மையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தருகிறான். ஒவ்வொரு மலக்குகளை படைக்கப்படுகிற ஒவ்வொரு சொட்டு ரத்தத்திலையும் ஒவ்வொரு மலக்குகளை படைக்கப்பட்டு அந்த மலக்குகள் நமக்காக வேண்டி பிரார்த்தனை செய்கின்றார்கள் என்று உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். அப்படிப்பட்ட சிறப்பு தான் பதினொன்றாவது சிறப்பாக சொல்லித் தருகின்றார்கள். பன்னிரெண்டாவது சிறப்பு, நம்முடைய துர் மரணங்கள், சிகிறு, செய்வனை, சூனியம், எல்லா விதமான நோய்கள், பெரும் பெரும் வியாதிகள், அட்டாக்கு, அது மாதிரி கொலஸ்ட்ராலு, அது மாதிரி அனைத்து கிட்னி ஃபெயிலரு, பெரும் பெரும் ஆப்ரேஷனுகள், அது மாதிரி உண்டான எல்லா பெரும் வியாதிகளிலிருந்தும், துனியாவுடைய பலவிதமான சோதனைகளிலிருந்தும், கடன்கள் இருந்தும், பலா முசீபத்திலிருந்தும், பிரச்சனைகள் இருந்தும், சைத்தானை சூழ்ச்சியிலிருந்தும் எல்லாம் பாதுகாப்பு கிடைக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய ரிதா பொருத்தம் நமக்கு கிடைக்கிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். கடைசியாக பதிமூணாவது சிறப்பு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகின்றார்கள். அந்த நம்முடைய கபருக்கு பக்கத்திலே இருந்து அந்த வாகனம், ஆடு மாடு ஒட்டகம் எல்லாம் அந்த வாகனம் வந்து நம்மளை ஏற்றி கொண்டு நாளை மறுமையிலே போகக்கூடிய வாகனமாக வந்து நிற்கும் என்று அருமநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகின்றார்கள். எனவே தான் அவ்வளோ சிறப்பு இருக்கிறது என்பதற்காக வேண்டித்தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, மன் கான லஹு ஷஅத்துன் வலம் யுதஹி, குர்பான் கொடுக்குவது சக்தி இருந்தும் வலம் யுதஹி, குர்பான் எவர் கொடுக்கவில்லையோ, மன்கான மன்கான லஹு ஷஅத்துன் வலம் யுதஹி, குர்பான் கொடுக்கக்கூடிய சக்தி இருந்தும் பதினஞ்சு ஆயிரம் இருபதனாயிரம் கொடுத்து நம்ம குர்பான் கொடுக்கலாம். அது கொடுக்கா கொடுக்காவிட்டால் கொடுக்காதவர்களுக்கு ஃபல் யுக்ரிமன்ன முசல்லானா, அவங்க அந்த பெருநாள் தொழுகைக்கே வர வேண்டியதில்லை எச்சரிக்கின்றார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன சொல்கின்றார்கள்? வைன் ஷா யஹூதியன் வைன் ஷா நசரானியன், அவன் யகூதியாகவோ நசரானியாகவோ மௌத்தாகட்டும் என்று எச்சரித்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிக்கின்றார். அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய வேண்டும். நம்மளாம் எத்தனை பேர் குர்பான் கொடுக்கக்கூடிய சக்தி இருந்தும் குர்பானுடைய கறி திண்டா போதும், ஒரு ஒரு கறி திண்டா எவ்வளோ கறி தான் சாப்பிட்றது, நமக்கே கிட்டத்தட்ட ரெண்டு மூணு கிலோ கறி வந்துடுது, நம்ம எங்கே போய் நம்ம குர்பான் கொடுக்கறது? அது ஒரு சிரமம் எடுத்து வாங்கி வீடெல்லாம் அசுத்தமாகி அதை வந்து நம்ம செய்யறது முடியாத நேரம் இல்லை.
பெண்களும் பெண்கள் அவங்களுடைய அதிகமான இடத்துல தங்கம் வச்சுருப்பாங்க, சொர்ணம் வச்சுருப்பாங்க. இருபது பவன், முப்பது பவன், பதினஞ்சு பவன் எல்லாம் வச்சுருப்பாங்க. பதினோரு பவன் வந்தாலே ஜக்காத்து கடமையாகிடுது அவங்களுக்கு. அப்படின்னு அவங்க வந்து ஆண்களுடைய பொறுப்பை விட்டு விட்டு அவங்களும் அவங்க தெரியாத மாதிரி இருந்து விட்டுறாங்க. பெண்களும் கொடுக்க வேண்டும். எல்லோரும் யார் யாருக்கு இருக்கிற ஒரு குடும்பத்தில் நாலு பேர் சம்பாதிக்கின்றாங்கன்னு சொன்னால் நாலு பேருமே கொடுக்குவது வாஜிபாகிறது, நாலு பேர்த்துக்கும் வா வாஜிபாகிறது. வருஷம் வருஷம் கொடுக்கணுமா? வருஷம் வருஷம் சக்தி இருந்தால் கொடுக்கத்தான் செய்யணும். ஜக்காத்து மாதிரி தான் வருஷம் வருஷம் ஜக்காத்து கொடுக்குறோம். நம்ம ஐந்து நேரம் தொழுதுட்டே இருக்கிறோம். வருஷம் வருஷம் நம்ம எவ்வளவு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சக்தி கொடுத்தானோ, கொடுக்கக்கூடிய சக்தி இருந்தால், அந்த பணம் இருந்தால், அந்த தாக்கத்து இருந்தால் வருஷம் வருஷம் கொடுக்கணும். அவ்வளோ சிறப்புகள் இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லோருடைய குர்பானையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. நம்முடைய எல்லோருக்கும் அந்த சிறப்பை அல்லாஹ் தருவானாக. ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோக்களை பார்ப்போம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய எல்லோருடைய அனைத்து தேவையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. இம்மை மறுமை வெற்றியாக்கி தருவானாக. வரக்கூடிய ஹஜ் மாசமே வருகை வருகை அந்த ஹஜ்ஜுடைய எல்லா சிறப்புகளும் நமக்கு கிடைத்து, குறிப்பாக குர்பான் கொடுக்கக்கூடிய அந்த சிறப்பையும் கிடைத்து எல்லோருடைய குர்பானை அல்லாஹ் கபூலாக்கி தந்து அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.